என்ன குறு குறுன்னு பாக்குறான்? டேய், யாரா நீங்க?
Chocolate coffee.
காஃபிலாம் வேணாம்.
டேய், சாக்லேட் காஃபி வாங்கி கொடு.
எது? டேய், நானே கீழே கிடந்த பன்னு எடுத்து தின்னுக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட வந்து சாக்லேட் காஃபி கேக்குற?
Chocolate coffee.
என்கிட்ட காசுலாம் இல்லடா.
காசு இல்லடா, என்ன அக்கௌண்ட்ல வாங்கி கொடு.
Chocolate coffee.
விட மாட்டானுங்க போல இருக்கே. அண்ணே, கரு கரு கருப்பாய் சாங் போடுங்கண்ணே.
ரைட்ஸ் யாரு கொப்பம் நான் கொடுப்போம். யார்ரா நீங்கள்? உங்களுக்கு என்னடா வேணும்?
மூணு சாக்லேட் காஃபி கொடுங்க.
சாக்லேட் காஃபிலாம் தீர்ந்து போச்சு, வீட்டுக்கு கிளம்புங்க.
Chocolate coffee.
அதான் தீர்ந்து போச்சுன்னு சொல்கிறேன்ல, நாளைக்கு வாங்கப்பா.
சாக்லேட் காஃபி இல்லை, நான் இவனை கொன்றுவேன்.
அந்த நாய் யாருன்னு எனக்கு தெரியாதுடா.
யோ, இந்த பைத்தியம் கிட்ட இருந்து காப்பாத்தியா?
டேய், உன்னதான்டா. என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி.
டேய், என்னடா பின்னாடி இவ்வளோ லாரி வருது?
நீ என்ன சொன்ன? பிடிக்க ஒரு ஊர் பத்தாதானே, அதான் பக்கத்து ஊர்ல தான் ஆளா இருக்கேன்.
டேய், நம்ம என்ன அவன் பொண்டாட்டிக்கு வளகாப்பாடா நடத்த போறோம்? எல்லாரையும் திருப்பி அனுப்புடா. டேய், இன்னும் எவ்வளவு நேரம்டா ஆகும்?
டேய், நம்ம உசிலம்பட்டி கடை போகிறோம். போகிறது ஹிமாச்சல் பிரதேஷ், போய் சேர்றதுக்கு மூணு நாள் மேலே ஆகும்.
என்னது மூணு நாளா? டேய், உட்கார முடியலடா, முதுகுல வலிக்குதுடா. ஏதாவது மெடிக்கல் ஸ்டோர் இருந்தா முதுகுக்கு போடுற பெல்ட் ஒன்று வாங்குங்கடா.
கிளிப்பிள்ளைக்கு பாடம் சொல்கிற மாதிரி சொன்னேடா, ஃப்ளைட்டில் போகலாம் ஃப்ளைட்டில் போனான்னு. நீ தான் சொன்ன வண்டியில் போனால் மாசா இருக்கும் மயிலா இருக்கும்னு. மட்டும் நீ பேசாமல் வரல, உன்னை துண்டு துண்டா வெட்டி அதான் ஹைனா வளர்க்குறானா, அதுக்கு இறையா போட்டுருவேன்.
அண்ணா, பின்னாடி ஒருத்தர் வித்தியாசமா இருக்காரு, எதுவுமே பேச மாட்டேங்கிறாருண்ணே.
இருமா, நான் போய் பார்க்குறேன். உங்களுக்கு என்ன வேணும்?
Call me sir. Yes sir. Okay sir.
அது ஏன்டா சும்மா போகிறவனை பிடிச்சி வெட்டின?
Yes sir.
என்ன இன்னைக்கு காலையிலேருந்து கடைக்குள்ள ஒரே பைத்தியங்களாக இருந்துக்கிட்டு இருக்கு.
லியோவை பத்தி முழுசா தெரியும்.
ஒரு நாள் லியோ மாலுக்கு போயிருந்தா. அப்போ டெரரிஸ்ட் அந்த மாலை ஹைஜாக் பண்ணிட்டாங்க. லியோ தனி ஆள் அங்க இருந்து எல்லாரையும் காப்பாத்திட்டா.
லியோ ஆர்மில இருந்து லீவுக்கு வீட்டுக்கு வந்திருந்தான். அப்போதான் ஸ்லீப்பர் செல்ஸ் பத்தின நியூஸ் அவருக்கு தெரிய வந்தது.
என்ன நாய் ஒவ்வொரு கிளாஸுக்கும் ஒவ்வொரு கதை சொல்லுது?
ஆராரிராரோ கேக்குதம்மா, நீரில் வந்தது என் நிஜமா, நான் கொண்ட காயங்கள் போகுதம்மா, நாடியும் மெல்லிசை ஆகுதம்மா, பிள்ளை வாசத்தில் ஆசைகள் தோரணம் சூடுதம்மா. அப்போ லியோக்கு வாலிப வயசு. அவ வீட்டுக்கு மேல்மாடியில தான் இருந்தா ஜெஸ்ஸி.
டேய் நாய, நானும் போனா போதுன்னு பொறுத்துக்கிட்டு இருந்தா கடைசி என் கதையே சொல்றியா? ஒன்ன அவனை நானே கொன்னுடுறேன்டா, விடுங்கடா.
லியோ ஒரு குடோட அடிச்சுட்டா வேலை முடிஞ்சிடாது. டேய் காலை கட் பண்ணிட்டாடா.
ஹலோ, யார் பேசுகிறது?
ட்ரக் ஃப்ரீ சொசைட்டியை உருவாக்க உங்களோட உதவி தேவைப்படுது. அந்த ரோலெக்ஸ் கேங்க வேரோட அழிக்கணும். நீங்க எங்களோட துணை நிற்பீங்களா? செய்வீர்களா?
சார், ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
என்னதுடா?
நான் அங்கேருந்து வரும்போது என்னோடய பேக் ஒன்று அந்த குடோன்லேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். நீங்கள் இதை எடுத்து கொஞ்சம் எனக்கு பார்சல் போட்டு தர முடியுமா?
ஆ சரி, அட்ரஸ சொல்லு. டேய் இந்த அட்ரஸை நோட் பண்ணிக்கோங்கடா.
Sir, Cute house road, Manali, Himachal Pradesh, pincode one seven five
one three one. சரி அனுப்புறேன். இப்பவாச்சு நான் சொல்றத கேக்குறியா?
சார், முடிஞ்சால் ரெண்டு ஊறுகாய் பொருள் கொஞ்சம் சேர்த்து அனுப்ப முடியுமா?
ஆமாடா, அப்படியே மளிகை ஜாமான் லிஸ்ட் அனுப்பி விடு, வாங்கி அனுப்பி விடுறேன்.
அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்காதா சார்?
டேய் யாருடா இவன் நம்ம டீமுக்கு சரிப்பட்டு வருவான்னு சொன்னது?
அந்த அமர் தான் சார் நம்பர் கொடுத்தான்.
முதல்ல அந்த நாயை கொல்லணும்டா. அடுத்த போன போடுறா. ட்ரக் ஃப்ரீ சொசைட்டியை உருவாக்க உங்களோட உதவி தேவைப்படுது. அந்த ரோலெக்ஸ் கேங்க வேரோட அழிக்கணும். நீங்க எங்களோட துணை நிற்பீங்களா? செய்வீர்களா?
உன்னை தேடிட்டு இருந்த உன்னை பிடிச்சி உன் தலையை வெட்டி என் வீட்டு திருஷ்டி பொம்மையோட தொங்க விடல நான் ரோலெக்ஸ் ஏறடா.
Sir sir sir. டேய் எவட்டா ரோலெக்ஸுக்கு போட போட்டது?
சாரி பாஸ், நம்பர் மாறி போச்சு.
அட எடுவட்ட பலுவலா, இடத்த காலி பண்ணுங்கடா. அவ நம்மளை தேடிதாட்டா வந்துகிட்டு இருக்கா. இந்த நாய்களை கூட வச்சுக்கிட்டு நான் பண்ற பாடு இருக்கே.